என்னன்னா நிறைய பேர் வந்து கேட்ட கொஸ்டின் என்ன, இதெல்லாம் ஓல்டு சாரி ஆச்சு.
ஐயோ நம்ம வந்து இவ்வளோ அமௌண்ட் இதில் போட்டோம்,
சுச்சுவேஷன்லாம் வந்து ரொம்ப கஷ்டத்துல இருந்தனால என்னால் அதுதான் முடிஞ்சுது.
சுங்கு போட்டாச்சு மேம், மாற்ற முடியாது. டிப்ரெஷனுக்குள்ள போகிற மாதிரி உங்களோட கமெண்ட்ஸ் இருந்தது.
ஜெரிக்கு அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக கை கால் புரியல. ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் அவங்க Tom and Jerry Couples.
ஹாய் கைஸ், நாங்கள் அவங்க Tom and Jerry couple.
இது என்ன vlog அப்படின்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்துட்டு என்ன இது,
ஆக்சுவலாக நம்ம டிசிஷனே என்னடா இப்படி யோசிச்சு எடுத்துட்டோம் அப்படின்ற அளவுக்கு நம்மளை கஷ்டப்பட வச்சிடுறீங்க. ஓகே, அதுக்கெலாம் தளர்ற ஆள் நான் கிடையாது. ஸோ ஓகே, இது என்ன vlog அப்படின்னா என்னோட சீமந்தம் சாரியை பார்க்க போகிறோம். ப்ளஸ் டாம்க்கு சீமந்தத்துக்கு இப்போ தான் ட்ரெஸ் எடுக்க போகிறோம். இன்னும் பத்து நாள் தான் இருக்குது. அந்த vlog தான் இதில் பார்க்க போகிறோம்.
சரி போயிடலாமா? அதுக்கு முன்னாடி வாங்க வீடியோவில் போகலாம்.
vlog வீடியோக்குள்ளே போகலாம்.
vlog உள்ள போயிடலாமா? ஃபஸ்ட்டு என்னன்னா, நிறைய பேர் வந்து கேட்ட கொஸ்டின் என்ன, இதெல்லாம் ஓல்டு சாரி ஆச்சு அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு இது டூ டேஸ்க்கு அப்புறம் தான் இந்த விஷயம் தெரிய ஆரம்பிச்சுது.
ஆக்சுவலாக என்னன்னா சீமந்தம் சாரீ பர்ச்சேசிங்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டேன். அதில் வந்து நான் என்ன சாரீன்றது கூட காட்டவே இல்லை. அதுக்கு முன்னாடியே எல்லாரும் வந்து இது old saree old saree old saree இல்லை நாங்கள் எப்பயோ கட்டிட்டோம்லாம் சொன்னீங்க. அது கேட்டோடனே நாங்கள் வந்து அப்படியே ஆழ்ந்த டிப்ரெஷனுக்குள்ளெல்லாம் போயிட்டோம்.
ஏதோ போயிடுச்சு, எங்கெங்கேயோ போயிடுச்சு.
ஐயோ நம்ம வந்து இவ்வளோ அமௌண்ட் இதில் போட்டோமே அப்படின்ற மாதிரிலாம். ஆனால் இத்தனைக்கும் நான் அந்த சாரீ கலரை கூட காட்டலை, க்ரீன் பேட்டர்ன் தான் சொன்னேன். சரி இருக்கட்டும், அது வந்து நான் என்ன அதுன்ட்டு விலாவரியாக சொல்கிறேன்.
தெளிவாக சொல்கிறாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி என்னன்னா, நிறைய பேர் வந்து கேட்டீங்க, எல்லாரும்
சீமந்தத்துக்கு வந்து
புது சாரி கட்டக்கூடாது, இதெல்லாம் வந்து ஓல்டு சாரி தான், மோ மோஸ்ட்லி புது ட்ரெஸ் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. அது உண்மைதாங்க. நாங்கள் யாரும் வந்து அந்த மைண்ட் செட்டில் இல்லவே இல்லை.
புது சாரி கட்டக்கூடாது, மேரேஜ் சாரி தானே கட்டணும். அப்புறம் நிறைய பேர் பேட் கமெண்ட்லாம் பண்ணுவீங்க, காசு வந்தால் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலாக புது சாரி கட்டுறதுக்கு எதுக்குங்க காசு நிறைய சம்பாதிக்கணும்? நார்மல் ரேட்டு எவ்வளோ இருக்குது,
நாங்கள் எங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கணும்னு மைண்ட் செட்டே எங்களுக்கு இல்லவே இல்லை. ஓகே, கல்யாண சாரியே வந்து கட்டிட்டு சிம்பிளாக முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு தான் எங்களுக்கு.
பட்ஜெட்குள்ளே முடிச்சிடணுன்ட்டு நம்ம பிளானு.
அப்புறம் வந்து ஜெரியோட அம்மா என்ன சொன்னாங்கன்னா, அவங்க தட்டு வரிசை வைக்கணும். ஸோ அதில் ஒரு தட்டாக வந்து உங்கள் ரெண்டு பேருக்கு நான் வந்து எடுத்து தரேன், அதில் வைக்கணும் அப்படின்னாங்க. சரி, அவங்க ஆசையை நம்ம எதுக்கு இது பண்ணணும், சரி ஓகேம்மா எடுக்கலாமா அப்படின்ட்டு நாங்கள் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம். ஓகேங்களா?
இப்போ புரியுதா? நான் மேரேஜ் மேரேஜ் சாரியை தான் என் சீமந்தத்துக்கு கட்ட போகிறேன். ப்ளஸ் எங்கள் அம்மா எடுத்து கொடுத்து தட்டில் வைக்கிற சாரியை நான் ரெண்டாவது சாரியாக கட்ட போகிறேன். அந்த
அது கூட என்ன பண்ண போகிறோன்னா, நிறைய பேர் எங்களுக்கு பெரியவங்க சொல்லிட்டாங்க, ஏன்னா வந்து புதுசாக கட்டக்கூடாது இல்லையா, அந்த சாரீ வந்து புதுசாக எடுத்து கொடுத்த சாரீ வந்துட்டு வேறு யாருன்னா எடுத்து போட்டுட்டு அதில் எடுத்து அலசிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஜெரி கட்ட போகிறாங்க.
ஏன்னா அது பழைய சாரியாக மாறிடுமா வேற ஒருத்தவங்க கட்டினக்கப்புறம்.
ஏன்னா இவ மட்டும் அப்படி இருக்க என்னையும் தான் சொல்லிட்டாங்க, நீங்களும் தான் புது ட்ரெஸ் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அது இந்த மார்னிங் தான் எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு.
எனக்கே தெரியாது.
ஆமாம், இப்போ தான் எனக்கு வந்துச்சு. ஸோ அதுவும் நானும் அப்படி தான் பண்ண போகிறேன்.
ஓகே,
எடுத்தாலும் யாருன்னா வந்து போட்டுட்டு அதை அலசிட்டதுக்கு அப்புறம் தான் நானும் போடுவேன். ஓகேங்களா?
இப்போ மேட்ரு என்னன்னா உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சா? இது நிறைய பேர் அதே கேட்டு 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 இது பண்ணிட்டு இருந்தீங்க. அப்புறம் என்னோட ரெண்டாவது சாரிக்கு வரலாம். ஓல்டு சாரின்னு சொல்லிட்டு இருந்தீங்களா, அந்த மேட்ருக்கு வரலாம்.
ரொம்ப வந்து ஜெரி கஷ்டமாயிடுச்சுங்க. ஏன்னா ரெண்டு
என்ன ஆக்சுவலாக நான் எடுக்க போகும்போதே தெரியும் அது ஓல்டு சாரின்ட்டு. பட் நான் எடுத்ததுக்கு நிறைய ரீசன் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு எடுத்து கட்டின உடனே செம்மையாக இருக்கே, இந்த மாதிரி நம்ம கட்டினதே இல்லையே, அந்த ஒரு லுக்கு எனக்கு கொடுத்தது. டாமுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது, எங்கள் அம்மாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் அந்த க்ரீன் கலர் எங்களுக்கு பிடிக்கல.
எந்த கிரீன் கலரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டன்.
நம்ம க்ரீன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த க்ரீன் டிஸ்பிளேல காட்டுறோம், க்ரீன் கலர் எனக்கு பிடிக்கல.
ஆமாம்,
பட் அந்த பேட்டர்னில் எனக்கு வேணும், ஏன்னா நான் கட்டினதே இல்லை. அது ஓல்டோ புதுசானா எனக்கு ஓல்டுன்னு தெரியும், டாம் கோல்டுன்னு தெரியாது. சரி
நிறைய பேர் சொல்லுவாங்களே ஓல்டிஸ் தான் கோல்டு அப்படின்னுவாங்க.
கோல்டு ஆ
ஸோ அதுதான் வந்து இவளுக்கு என்ன பிடிக்கும் அதுதான் எங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி, இது கட்டினா கொஞ்சம் லுக்காக இருப்பா, பார்க்க அழகாக இருப்பா அப்படின்ட்டு.
நான் அங்கே கடையிலையுமே என்னை வந்து வாங்க வைக்கிறதுக்காக சொன்னாங்களா இல்லையம்மா, உனக்கு சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது. எங்கள் அம்மாவுக்கும் பிடிச்சிருந்தது. சரி ஓவராலாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கேன், நம்ம இந்த மாதிரி கட்டினதும் இல்லையே, நம்ம எவ்வளோ கட்டிட்டோம், இந்த மாதிரி கட்டினதே இல்லையே, சரி நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து இந்த விளாக்ஸ் எல்லாம் போட்டதுக்கப்புறம் நிறைய எங்களை வந்து ஹர்ட் பண்ணுற மாதிரி, நிறைய டிப்ரெஷனுக்குள்ள போகிற மாதிரி உங்களோட கமெண்ட்ஸ் இருந்தது.
ஜெரிக்கு அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக கை கால் புரியல, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில.
தூங்கி எந்திரிச்சாலே ஐயோ பழைய சரியா பழைய சரியா பழைய சரியா.
என்கிட்ட வந்து கேட்டாங்க என்னடா பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க. நான் கேட்டேன், சரி உனக்கு பிடிச்சிருக்கா? எனக்கு பிடிச்சிருக்கு, உன் அம்மாவுக்கு பிடிச்சிருக்கு, எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு, உனக்கு பிடிச்சிருக்கா? நான் கேட்டேன். எனக்கு பிடிச்சிருக்கு. அப்புறம் என்ன நீ கட்டிக்கோ அப்படின்னு நான் சொல்லிட்டேன் ஒரே வார்த்தை.
ஆக்சுவலாக நாங்கள் இதுக்காக மாற்றுறதுக்காக தான் ஸ்டெப் எடுத்தோம். மா
ப்ரோ வந்து அவங்க மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்காங்களா, அவர் என் கான்டாக்ட் நம்பர்லாம் எங்களுக்கு கொடுத்துருந்தார்.
சோஷியல்
ஸோ நான் அவர் டேரெக்டாக கால் பண்ணி கேட்டோம், பிரதர் இதுமாரி வந்து இவ்வளோ காசு கொடுத்து எடுத்துருக்கோம், ஓல்டு நிறைய பேர் சொல்கிறாங்க, ஸோ வந்து என் ஒய்ஃபுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, மாற்றிக்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கு
நான் வந்து ஓனர்கிட்ட பேசிட்டு சொல்கிறேன்ட்டு ஓனர்கிட்ட பேசிட்டு ஓனர் என்ன பண்ணாங்கன்னா அவங்களோட ச ஸ்டாஃப் யாரையோ எங்களுக்கு கா காண்டாக்ட் பண்ண சொன்னாங்க. அவங்க என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் சுங்கு போட்டிங்களான்னு கேட்டாங்க. போட்டோம்.
ஆட்டிச்சு. அப்புறம் அவங்க சொல்லிட்டாங்க சுங்கு போட்டதுக்கு அப்புறம் மாற்ற முடியாது அப்படின்ட்டாங்க.
நான் எவ்வளோ கே ரொம்ப கேட்கல, எனக்கே தெரியும் சுங்கு.
பரவாயில்ல, அவங்க டேரெக்டாக கடையோட ஓனரே வந்து அங்கே போய் இங்கே போய் எங்களுக்கு கால் வருது.
அவங்க அந்த ஓனர் என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு கேளுங்க, அதை சரி பண்ணிட்டு எனக்கு என்னென்னு அப்டேட் பண்ணுங்க, சுங்கு போடலன்னா கண்டிப்பாக மாற்றிக்கலாம்னு சொல்லுங்கன்னு இருக்காங்க. சுங்கு போட்டாச்சு மேம், மாற்ற முடியாது. பட் கலர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட். நீங்கள் நினைக்கிற மாதிரி க்ரீனோ பச்சையோ செவப்போ மஞ்சளோ எதுவுமே கிடையாது.
ஆமாம், கண்டிப்பாக
கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. கண்டிப்பாக இந்த சாரீ கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் பேட்டர்ன் வந்து ஓல்டு ஓல்டு பேட்டர்னாக தான் இருக்கும்.
ஓல்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் சீமந்த ஃபங்க்ஷனில் வந்து ஜெரியோட லுக்கை பார்ப்பீங்க. கண்டிப்பாக நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக கட்டினா எந்த சாரினாலும் நல்லாயிருக்கும். என்னோட மைண்ட் செட் என்னன்னா, இது வரைக்கும் நான் கட்டலை, இந்த மாதிரி கட்டின கட்டி நான் பார்த்ததில்ல. ஸோ எனக்கு கட்டணும்னு ஆசை. ஏன் எனக்கு இன்னும் ஓல்டு ஃபேஷன் சாரீ எல்லாமே கட்டணும்னு ஆசை இருக்குது. பட் அது
எங்க சாங்ஸே வந்து ஓல்டு சாங் வச்சு இப்போ ட்ரெண்ட் பண்ணி விடுறாங்க. கேட்டால் அது ஓல்டு சாங் சொல்ல முடியுமா? ட்ரெண்ட் ட்ரெண்ட் ஆயிடுச்சு இல்லையா?
ஆ சாரி எங்
ஸோ அதே மாதிரி தான் இதுவும். இவ கட்டினா கண்டிப்பாக அழகாக இருக்கும். எனக்கு பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் சீமந்த ஃபங்க்ஷன் அன்னைக்கு நீங்கள் பார்க்கும்போது உண்மையிலேயே அழகாக இருக்குன்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஓகேங்களா?
ஓகே, அதுக்கு முன்னாடி என்னோட மேரேஜ் சாரீ பார்த்துடலாம்.
ம் ஓகேங்க. இது வந்து தான் சீமந்தத்துக்கு மேடம் கட்ட போகிறது.
ஆக்சுவலாக இது என்னோட ஃபேவரட் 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 சாரீ.
எடுக்கும் போது டாமோட செலெக்ஷன் தான். எடுத்துட்டுக்கு அப்புறம் இதுவும் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான் நிறைய குழப்பத்தோட இருக்கும்போது கட்டி பார்த்தோன்னே இதுதான் உனக்கு கரெக்டான சாரி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
எனக்கு அங்கே நிறைய டார்க்கான சேரீலாம் எடுத்து காமிச்சாங்களா, எனக்கு கொஞ்சம் டல்லாக போட்டால் தான் கொஞ்சம் லுக்காக இருக்கும்னு சொல்லிட்டு அங்கே வைக்கும் போது லைட்டு ஃபோக்கஸும் நல்லா சூப்பராக இருந்துச்சு.
செம்மையா இருந்தது. வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னே வேற மாதிரி இருந்தது.
அப்புறம் கட்டினதுக்கு அப்புறம் சூப்பராக இருந்துச்சு சீரியஸாகவே.
ஆக்சுவலாக இதோட மாடல் என்னன்னா, வெயிலில் போகும்போது கொஞ்சம் டார்க்காகவும் நிழல்ல இருக்கும்போது கொஞ்சம் லைட்டாகவும் அந்த மாதிரி ஷேட் மாறி இருக்கும். என்கிட்ட இருக்கிறதுல ரொம்ப எக்ஸ்பென்சிவான சாரீ, ரொம்ப ஃபேவரட்டான சாரீ. கண்டிப்பாக இதோட லுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக நான் சொன்னேன் இல்லையா, என்னோட மேக்கப் லுக் வந்து நார்மலாக இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ன்ட்டு. இந்த சாரீ வச்சு தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ ட்ரெண்ட்
இதுலேயே வந்து வந்து மேடம் எல்லாம் ஆல்ட்ரு பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
எல்லாம் எல்லாம் பண்ணியாச்சு, அதெல்லாம் பண்ணி கொடுத்தாச்சு. கைக்கு வந்தால் போதும். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது அந்த பேட்டர்ன்.
ஓகே பார்ப்போம்.
இந்த சாரியோட ரேட் என்ன?
என்ன நீயே சொல்லு.
பதினாலாயிரம் ரூபா. ஆக்சுவலாக இது எனக்கு அதிகம். பதினாலாயிரம் ரூபா டாம் எனக்காக எடுத்து கொடுத்தது.
கல்யாணத்துக்கு எடுத்து கொடுத்தது அந்த சுச்சுவேஷன்லாம் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தனால என்னால் அதுதான் முடிஞ்சுது.
ஆக்சுவலாக எங்களோட பட்ஜெட்டே அங்கே போகும்போது பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே எடுக்கிறது தான். அப்படி இப்படின்னு என் விருப்பத்துக்கு இதான் பிடிச்சிருக்கணுன்னே.
இதான் எடுத்தது. சரி ஓகே, இதுதாங்க வந்து சீமந்த்து கட்ட சரி.
அப்புறம் எனக்கு ஒரு ரெக்வஸ்ட், இதை வந்து நான் வாஷ் பண்ணணும். வெளியே ட்ரை வாஷ் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் கொடுக்காத, எந்த அளவுக்கு பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஸோ வீட்டிலே பண்ணுங்கன்றாங்க. வீட்டில் எப்படி பட்டு சாரியை எதுவுமே பண்ணாமல் நீட்டாக வாஷ் பண்ணுறது, நீட்டாக வாஷ் பண்ணி காய வச்சு நான் எப்படி வெளியே தான் அயன் பண்ண கொடுப்பேன். எப்படி பண்ணுறதுன்னு மட்டும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரியல, உங்களோட சஜஷன் வச்சு தான் நான் பண்ண போகிறேன்.
ஓகே
ஓகே, அதுக்கு முன்னாடி இப்போ டாம்க்கு ஷாப்பிங் போயிடலாம்.
இப்போ வந்து கிளம்ப வேண்டியதான். கிளம்புற நேரத்தில் பார்த்து மழை வேற பெய்யுதுங்க. என்னன்னு தெரில. இந்த ஃபங்க்ஷன் வந்து கொஞ்சம் நல்லபடியாக முடிஞ்சிடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா கரெக்டாக நான் வேற மழை சீசன் வேறு வச்சுட்டேன்னா ரொம்ப கஷ்டம். நீங்கள் என்னங்க சரி ஃபீல் பண்ணாத, ஏன்னா இது டப்பாக்குள் தாங்க அந்த சாரீ இருக்குது. ஸோ எங்களுக்கு உங்களுக்கு காமிக்க வந்து ஆசையாக இருக்குது. நிறைய பேர் வந்து
பட் வேண்டாம், நீங்கள் ரொம்ப எதுனா என்ன சொல்லி கஷ்டப்படுத்துறீங்க. நான் ஸ்ட்ரெயிட்டாக லுக்கோட காட்டுறேன்.
கண்டிப்பாக ஓகேங்களா. ஸோ யாரும் வந்து ப்ளீஸ் நான் ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன், ஜெரி மனசு கஷ்டப்படுத்தாதீங்க. நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ அவன் மனசுக்காக நல்லா இருக்குன்னு சொல்லிடுங்க பாவம்.
எல்லாரும் ஒண்ணு மாதிரி உன் பொண்டாட்டி கஷ்டப்படுத்ததான் நீ சொல்ற, எல்லாரும் என்ன அதே மாதிரி இருப்பாங்களா?
சரி ஓகே, கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் இருந்தால் நம்ம சப்போர்ட்டையும் கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஓகேங்களா. சரி நான் வா, கொஞ்சம் மழை ஒருத்தர் கிளம்பிடலாம்.
ம் டாம்க்கு வந்து நேரடியாக போகிறதுக்கு கொஞ்சம் யோசனையா இருக்கு.
ஓகே, ஒரு வழியாக வந்து சவுகார்பேட்டை உள்ளே வந்தாச்சுங்க. உள்ளே போயிட்டே இருக்கோம். உள்ளே எந்த ஷாப்னே தெரில. ஒரு நாலஞ்சு ஷாப்பு தேடினா தான் நம்மளுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உள்ளே போயிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா. வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஷாப் வந்துருக்கோங்க. இதுதான் நான் ட்ரை பண்ணுறேன், ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன் நான்.
உனக்கு பிடிச்சிருக்கா அந்த மாதிரி?
இந்த இது சைஸ் கொஞ்சம் பெருசு ப்ரோ. இது சைஸ் எனக்கு பெருசு,
சைஸ் கொடுக்குறேன், நான் சாம்பிள் தான் காமிச்சிருக்கேன்.
ஓகே ஓகே,
சைஸ் கொஞ்சம் பெருசு.
சைஸ், கலர்ஸு, டிசைன்ஸ் வேறு வேறு வரும்.
Okay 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 okay
பிடிச்சிருக்கா உனக்கு?
வந்து
இதுமாரி தான். பட் ஆனால் என்ன ஒன்று கொஞ்சம் பெருசாக இருக்குது.
கட் பண்ணி தைச்சிக்க.
ஆண்டா போடக்கூடாது சீமந்தத்துக்கு.
எனக்கு
சீமந்துக்கு போடணும் ப்ரோ.
இல்லை பிளெயின் இல்லை, ஒர்க்கு வச்சு
सिर्फ डिजाइन है क्या वहाँ?
சரி,
ஷார்ட் குர்த்தால
ஒரு மாதிரியா
ஆ ஷார்ட் ஒர்க் வச்சு எதுனா இப்படி தான் இருக்கா?
குர்த்தா ஷார்ட் குர்த்தா இப்படி தான் வரும்.
சரி, கொஞ்சம் மீடியம் சைஸ் குர்த்தா.
முட்டி வரைக்கும் வரும்.
முட்டி வரைக்கும் வேண்டாம், இது இது வரைக்கும்.
இது தானே சொல்கிறீங்க?
ஆ முட்டி வரைக்கும் வரும், இல்லை ஷார்ட் வரும்.
ஆ, அந்த நானும் சொல்கிறேன்.
இது ஷார்ட் லென்த் வரும், வேறு நெக்ஸ்ட் முட்டி வரைக்கும் வரும்.
சரி காட்டு.
இதெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட பார்த்தா வந்து எத்தனை கடை ஏறிருப்போம், நிறைய கடை ஏறிட்டோம்.
நிறைய கடை போயிட்டோம்.
குர்தா செட்டுன்றது
டாம் எக்ஸ்பெக்டேஷன்ல கிடைக்கல. பட் ஒரே கடையில ஃபர்ஸ்டே பார்த்தோம் இல்லையா, அதுதான் எடுக்கலான்னு பிளான்ல இருக்கோம்.
ஓகே உனக்கு.
எனக்கு ஓகே, உனக்கு ஓகே தானே?
சரி ஓகே, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்களே, அதுதான் எனக்கு கொஞ்சம் சூட்டபுளாக இருக்குன்னு தோணுது. ஸோ அதுவே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிப்போம். நிறைய கடை ஏறனால வந்து எனக்கு அவ்வளோ செட் ஆகலை. எல்லாம் ஒரே மாதிரி தான் காமிக்கிறாங்க, எதுவுமே டிஃப்ரென்ஸாக எதுவுமே காமிக்கல. அது காமிச்சா ஒம்பதாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபான்றாங்க. நான் அந்த ரேஞ்சுக்கெலாம் ஐடியா போடவே இல்லை, சும்மா டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுமேன்ட்டு. வாங்க நம்ம அந்த கடைக்கே போயிட்டு எடுத்துகிட்டு கிளம்பிடலாம். ஓகேங்களா? ஒரு வழியாக வந்து ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணியாச்சுங்க. ஏன்னா ஜெரிக்கு ஆப்போசிட்டாக கரெக்டாக போடணுன்ட்டு. இது என்ன கலர்னா first first saree look உங்களுக்கு விளாகில் காமிச்சோம் இல்லையா, கல்யாண சாரியில் போட்ட சாரீ தான் வந்து ஜெரி போட போகிறாங்க.
First saree
ஸோ அந்த லுக்கில் வந்துட்டு கொஞ்சம் இது பண்ணால் இதுதான் மாட்டுது குத்தா செட்டில் மாரி இது போட்டு கீழே வந்து வேஷ்டி கட்டுற மாரி.
kurta set waste.
ஸோ டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறேன், நல்லா இருக்குன்னா இப்போயே கமெண்டில் பண்ணுங்க. அப்புறம் போட்டதுக்கப்புறம் கழுவி கழுவி ஊற்றக்கூடாது யாரும். எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், ஜஸ்ட் ட்ரை பண்ணுறேன்.
நீ நல்லா இருக்கும், நீ போடு, நான் சொல்றேன் நல்லா இருக்கும்.
சரி ஓகே, ஜெரி சொல்லிட்டாங்க நல்லா இருக்கும்ட்டு, நம்ம ட்ரை பண்ணுவோம். Okay bro. என்னடா அந்த காஸ்டியூம்லாம் மாறிச்சுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நான் வந்து டூ டேஸ்க்கு அப்புறம் தான் அதை கண்டினியூவாக எடுக்கிறேன்.
டூ டேஸாக டைட்டாக ஒர்க்கு.
நான் டைட்டாக ஒர்க்குன்றதை விட அன்றைக்கி நாங்கள் வந்து ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டு ரெண்டு எனக்குலாம் ஒரு மாதிரி
மறுபடியும் மன உளைச்சலுக்குள்ள போயிட்டோம். டாம்க்கு வந்து எதுவுமே எங்கேயுமே செட் ஆகலை. ஃபர்ஸ்ட் சாரிக்கும் செட் ஆகலை, செகண்ட் சாரிக்கும் செட் ஆகலை. Because colour combination set ஆகலை.
நான் வந்து ஃபோனில் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. சரி ஓகே நான் கரெக்டாக செட் ஆகும். நான் வேறங்க மனசில் கொடுத்தா தான் வாங்கணும், மனசு ஆசையை பார்த்துட்டேன்.
ஏன்னா இவங்க குர்தாவை தாண்டி வேற எதுக்கும் போக மாட்றாங்க.
அங் எல்லாமே ஒரே மாரி எதுக்கு அந்த எப்போ எல்லா ஃபங்க்ஷன்லேயும் சட்டை வேஷ்டி சட்டை வேஷ்டி. சரி ஓகே இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். சரி வீட்டுக்கு வந்து பார்த்ததுக்கப்புறம் என்னன்னா கலர் சுத்தமாக செட் ஆகலை. அது இல்லை
ஆக்சுவலாக செட் ஆகுது, பட் அந்த அளவுக்கு லுக்கு கொடுக்கல, என்ன அந்த அளவுக்கு எடுத்து காட்டலை. ஸோ டாம் மறுபடியும் கஷ்டப்பட்டாங்க. சரி ஐயோ நம்மளுக்கு எல்லாமே செட் ஆயிடுச்சு, டாம்க்கு அந்த மாதிரி ஆகிடக்கூடாது, எதுனா பண்ணி இவங்களுக்கு எப்படின்னா ட்ரெஸ்ஸு வந்து செட் ஆகிற மாதிரி வாங்கிடணுன்ட்டு அன்னைக்கு ஃபுல்லாக நான் ஆன்லைனில் பார்த்து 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 அப்புறம் ஒரு பேஜில் போயிட்டு நல்லா இருந்துச்சு அவங்க கலெக்ஷன். அப்புறம் அவங்கக்கிட்ட கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், பட் இருந்தாலும் வாங்கிக்கலாம் அவங்கக்கிட்டேயே அப்படின்ட்டு கன்ஃபார்மும் பண்ணி ஆயிடுச்சு. இப்போ டிசைன் மட்டும் செலக்ட் பண்ணால் போதும். ஆக மொத்தம் நாங்கள் ஷாப்பிங் போனது
அது இல்லாமல் வீராஸ்லாம் போயிட்டு அங்கெல்லாம் இருந்துச்சாங்க ரெண்டாவது காஸ்டியூமுக்கு. அதே கிட்ட பார்த்தா நான் குர்தா செட்டுக்கே ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் ஆயிடுச்சு. அது இல்லாமல் அங்கே போயிட்டு ஒரு ஒன் ஹவர் மூணு ஹவர் வேஸ்ட் பண்ணிட்டேன்.
ஃபைனல் டிசிஷன் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எடுத்து குர்தாஸ் டாம் வச்சுப்பாங்க. ஏன்னா இன்னும் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வரனால அதில் வியர் பண்ணிப்பாங்க. நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா, இவருக்கு மேட்சாக நான் ட்ரெஸ் எடுக்க போகிறேன். ஏன்னா எனக்கு மேட்சாக தான் இவருக்கு கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு அப்போ வேஷ்டி சட்டை எடுத்தோம் இல்லையா, அதை ரிட்டன் போட்டுற போகிறோம். ரிட்டன் போட்டு வேறு வாங்கிக்கலாம்.
ஆமாம், அது வந்துட்டு கொடுத்துடலான் இருக்கேன். ஏன்னா ஜெரி வந்து ஆன்லைனில் பார்த்துருக்காங்களா.
அது வந்து நாங்கள் பே பண்ணி, ஆனால் கொஞ்சம் அமௌண்ட் கம்மி பண்ணுறேன்னு இருக்காங்க.
ஸோ
நாங்கள் வாங்கிக்கலான் இருக்கோம். இதுதான் எங்களோட ஃபைனல் டிசிஷன். எங்கள் ஷாப்பிங்காக முடிஞ்சிருச்சு. இதோட வேறு விலாகில் பார்க்கலாம்.
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் ஐக்கனை டங்கு வந்துட்டுங்க.
ஷேர் பண்ணுங்க.
பாய்.
பாய்.